உலகெங்கும் பரவி வாழ்கின்ற அருமை தமிழ் சொந்தங்களுக்கு சோதிட பூமியின் வாயிலாக சோதிட கார்மேகத்துடைய பணிவான வணக்கத்தை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த வருஷம் 2026ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த வருஷம் 12 ராசி நேயர்களுக்குமான ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை தர இருக்கின்றது. அதில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்குமான மதிப்பெண்களும் இப்பொழுது நம்ம தரப்போகிறோம். அதே மாதிரி இந்த கடந்த 2025ஆம் ஆண்டிலே எனக்கு காணிக்கைகள் அனுப்பி பேருதவி செய்த அன்பு உள்ளங்களுக்கு மனம் நிறைந்த நன்றியினை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இப்போது இந்த 2026ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் நிறைய இருக்குது. அதான் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, வழக்கம் போல் சின்ன கிரகங்கள் சுற்றி வரும்போது கண்டிப்பாக வக்கரமாகும், நிவர்த்தியாகும். அதெல்லாம் நம்ம கணக்கீடு இப்போ முழுமையாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது வார ராசி பலன்களை பார்த்துக்கலாம். இப்போ இந்த வருஷத்தில் முக்கியமான விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, குரு பகவான் இப்போ வந்து மிதுன ராசியில் இருக்கிறாரு. மிதுனத்தில் வக்கரகதியில் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 17ஆம் தேதி குரு வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதுக்கப்புறம் மே மாதம் 26ஆம் தேதி காலையில் ஒரு 11:30 மணி அளவில் உங்களுக்கு கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சரிங்களா? குரு பயிற்சி வந்து மே மாதம் 26ஆம் தேதி இருக்குது. வேற நீங்கள் வேறு இதில் பார்க்கும்போது கொஞ்சம் மாற்றங்கள் தெரியலாம். ஆனால் கரெக்டான குரு பயிற்சி எல்லா தேவ ஆலயங்களிலும் குருவுக்கு வழிபாடுகள் செய்வது பார்த்தீங்கன்னா மே மாதம் 26ஆம் தேதி தான் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சனி பயிற்சி வரக்கூடிய மார்ச் மாதம் 6ஆம் தேதி உங்களுக்கு சனி பயிற்சி ஆகிறாரு மீன ராசிக்கு. சரியா? அதையும் நீங்கள் கொஞ்சம் பார்க்கணும். ஏற்கனவே மீன ராசிக்கு பயிற்சி ஆகிட்டாருன்னு சொல்லி நிறைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் உண்மை அதுவும் இல்லை. இப்போ தான் பயிற்சி ஆக போகிறார் வரக்கூடிய இந்த வருஷத்தில் மார்ச் மாதம் 6ஆம் தேதி. அதுக்கு பின்னாடி தான் அந்த கும்பராசிக்கு ஜென்ம சனி விலகுது. அதே மாதிரி இந்த வருஷத்தில் ராகு கேது பயிற்சியும் இருக்குது. சரிங்களா? ராகு கேது பயிற்சி என்பது, இந்த ராகு கேது பயிற்சி என்பது நவம்பர் மாதம் 13ஆம் தேதி ராகு கேது பயிற்சிக்கு இருக்குது. அன்னைக்கு மாலை சுமார் ஒரு 5:30 மணி அளவில் உங்களுக்கு ராகு கேது பயிற்சி கண்டிப்பாக இருக்கும். இப்போ நாம் வந்து இந்த கிரகங்களுடைய சூழ்நிலைகளை பொறுத்து இப்போ நம்ம 12 ராசி நேயர்களுக்குமான இந்த வருட ராசி பலன்களை காணலாம். துலாம் ராசியை சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டுக்கான வருட ராசி பலன் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வருஷம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அதிகமான நன்மை செய்யக்கூடியதாக விளங்கப் போகிறது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிநாதன் ஒரு சுபஸ்தானத்தில் போய் உட்கார்றாரு. ஒரு சுபஸ்தானத்தில் உட்கார்ந்து ஒரு சுப பார்வை பார்க்கிறார். அதாவது அவர் பார்க்கக்கூடிய பார்வை 7ஆம் பார்வை. அந்த பார்வை வந்து விழுகக்கூடிய இடம் 9ஆம் இடம். ராசிக்கு திரிகோணஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் வீடை பார்க்குறார், தந்தைக்குரிய வீடு. அதே மாதிரி குலசாமிக்குரிய வீடை பார்க்குறாங்க. அப்போது ஒரு நல்ல பார்வையில் இந்த ஆண்டு உங்கள் கிரகம் போய் உட்கார்ந்துருக்குது. அதே மாதிரி உங்கள் ராசிநாதனோடு உங்கள் தனசானாதிபதி 2 குடையவன் மற்றும் 7 குடையவன் செவ்வாய் அமர்ந்துட்டார்.
செவ்வாய். செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்தாலே பெரும்பாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். மனசில் மகிழ்ச்சி, அந்த களியாட்டங்களுக்கு பஞ்சம் இருக்காது. திருமணமானவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண்கள் ரெண்டு பேருமே கணவனோடு ரொம்ப மகிழ்ச்சியாக இந்த வருஷத்தை கொண்டாடுவீங்க. எல்லா விஷயங்களிலும் ஒரு தம்பதிகள் சமூகமாக, தாம்பத்தியங்கள் சுமூகமாக சூப்பராக இருக்கும் இந்த வருஷம் உங்களுக்கு. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு லாபஸ்தானாதிபதி சூரியனோடையும் வந்து உட்கார்ந்திருக்கார். மற்றும் 12 குடையவன் புதனோடும் உட்கார்ந்திருக்காங்க. 9 குடையவன் திரிகோணஸ்தானாதிபதி புதனும் வந்து உட்கார்ந்திருக்கார். இப்படி ஒரு 5 கிரகங்கள் ஒரு வீட்டில் இருக்குது. அந்த வீட்டில் உங்கள் ராசிநாதனும் இருக்கார். இருந்து எல்லாருமே ஒரு சுப பார்வை பார்க்குறாங்க. எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும் இந்த வருஷம் உங்களுக்கு. சரியா? மனதில் மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது. உங்கள் செயல்பாடு ரொம்ப சிறப்பு. எது செஞ்சாலும் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. அடுத்தவங்க வந்து யோசித்து ஒரு டைம் கேட்குறாங்கன்னா நீங்கள் அங்கே நின்று முடிச்சுட்டு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு ஸ்பீடு இருக்கும், தெளிவு இருக்கும். செஞ்சது நீங்கள் செஞ்சதை இன்னொரு ஆள் செய்யறது கஷ்டம். அவ்வளோ பர்ஃபெக்டாக அவ்வளோ நீட்டாக பண்ணி முடிச்சிருவீங்க அந்த வேலையை. இன்னொருத்தர் அந்த வேலையை செய்யறது கஷ்டம். நீங்களே திரும்ப செய்யணும்னா கூட கஷ்டம். ஏன்னா உங்கள் மைண்டு வந்து அந்தளவுக்கு ஷார்ப்பாக இருக்கும். திருப்பி அதே மாதிரி யோசிக்கிறது, அதேவே செய்கிறது கஷ்டமாயிடும். அந்த அளவுக்கு பிளான் பண்ணி செய்வீங்க ஒரு காரியத்தில் இறங்கும்போது. ஏன்னா ஃபஸ்ட்டு செய்யும்போது தான் அந்த ஆர்வம் இருக்கும், ரெண்டாவது செய்யும்போது அந்த ஆர்வம் இருக்காது இல்லையா? அப்போ நீங்களே செஞ்சால் கூட அதை செய்ய முடியாது. அந்த அளவுக்கு நேர்த்தியாக உங்களுடைய வேலைப்பாடுகள் இந்த ஆண்டு முழுவதும் இருக்கும். சரியா? அதனால தான் லக்னம் வந்து தனுசு வீட்டில் வந்து சுப வீட்டில் உட்காந்து உங்கள் ராசிநாதன் அங்கே வந்து உட்காந்துட்டார். சரிங்களா? ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி ராசி உங்கள் அந்த லக்னம் உட்கார்ந்த வீடு தனுசு, உங்கள் ராசியாக உட்கார்ந்த வீடு தனுசு, அந்த வீட்டிற்கு அதிபதி குரு. அவர் எங்கே இருக்காருன்னு பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்துட்டார். திரிகோணஸ்தானத்துல வந்து உட்கார்ந்து நல்ல இடத்துல உட்கார்ந்துருக்கார். வக்ரமாக இருக்கார். வக்ர பார்வையை உங்கள் ராசிநாதன் மீது அவர் வீழ்த்துறாரு. அதே மாதிரி உங்கள் ராசிக்கும் அவருடைய பார்வை விழுகின்றது. அப்போ உங்கள் ராசிக்கு வக்கர பார்வை விழுகிறது, ராசிநாதனுக்கும் விழுகிறது. அப்போ என்ன ஆகுன்னு சொன்னால், இந்த இளைய சகோதர சகோதரிகள் அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் கவனமாக நீங்கள் நின்று வேலை செய்யணும். நீங்கள் என்னதான் செஞ்சாலும் அவங்க உங்கள் மேலே கொஞ்சம் கோபமாக தான் இருப்பாங்க. இது வரைக்கும் செஞ்சதெல்லாம் சொல்லி சொல்லி காட்டுவாங்க. சரியா? அப்போ வந்து அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. அப்போ அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் தைரியமாக ஒரு காரியத்தில் இறங்கி ஒரு வேலை செய்கிறீங்க, குயிக்காக முடிக்கிறீங்கன்னா உங்களை அங்கே போட்டி பொறாமைகள் உங்கள்கிட்ட இருக்கும். அடுத்தவங்களுடைய போட்டி பொறாமைகள் உங்கள் மேலே இருக்கும். எப்படா இவனை வீழ்த்தலாம்ன்ற ஒரு எதிரிகளுடைய ஒரு சூழ்ச்சிக்குள்ளே நீங்கள் ஆளாயிடக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வேறு ஒன்றும் கிடையாது, வேறு ஒரு மைனஸும் கிடையாது.
உங்கள் ராசிக்கு 6 குடையவன் வக்ரமாகி உங்கள் ராசிநாதனை பார்க்கிறார், ராசியையும் பார்க்கிறார். அப்போ என்ன செய்யணும்? அந்த எதிரிகள் விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். யாருக்கிட்ட என்ன பேசுகிறோம், எதை பேசக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருக்கணும். இவர் போய் நம்மளுக்கு சொல்ல மாட்டார், ரொம்ப நம்மளுக்கு விசுவாசமானவார், இவரெல்லாம் யார்ட்டையும் சொல்ல மாட்டார்னு நினச்சி அவர் தான் முதல்ல போய் சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள்லாம் நடந்துடும். அது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துரும். அதனால் இந்த ஆண்டில் இந்த குரு வக்கரம் நிவர்த்தி அடைகிற வரைக்கும் கவனமாக இருக்கணும். எப்போ வக்கர நிவர்த்தி அடைகிறார்? மார்ச் மாதம் 17ஆம் தேதி குரு வக்கர நிவர்த்தி அடைகிறார். மார்ச் 17க்கு மேலே மே மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கும் ராசிநாதனுக்குமான விழுந்து இருந்த இடத்திற்கும் குரு பார்வை விழப்போகிறது. அப்போ ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் மார்ச் 17க்கு மேலே. சனி பகவான் உங்கள் ராசிக்கு 4 மற்றும் 5 குடையவன் மார்ச் 6ஆம் தேதி பயிற்சியாகி மீன ராசிக்கு போகிறார். அங்கே போன பின்னாடி என்ன ஆகும்? உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு பார்வை விழும். அப்போ நம்மளுடைய துலாம் ராசி சேர்ந்த அன்புறவுகள் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு மார்ச் 6க்கு மேலே உத்தரவாதம் கிடைக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் முயற்சிகளை எடுங்க, கிடைக்கலன்னு வருத்தப்படாதீங்க. 100% கிடைச்சிரும். சரியா? இந்த ஆண்டு வந்து இந்த துலாம் ராசி சேர்ந்தவங்க நிறைய பேர் வெளிநாடு போயிடுவாங்க வேலைக்காக. படித்து முடித்த இளம் ஆண்கள் வேலைக்காக வெளிநாட்டுக்கு போய் நல்லா சம்பாதிச்சு குடும்பத்தை உயர்த்தக்கூடிய ஒரு உன்னதமான நிலையை அடைவதற்கான வாய்ப்பு மார்ச் 6க்கு மேலே கிடைக்க போகுது. சரிங்களா? அப்போ இந்த வருஷம் என்பது உங்களுக்கு வெற்றி பெறுவதற்கான ஒரு ஆண்டாக திகழப்போகிறது. 10 குடையன் தொழில் சாணாதிபதி ஒரு ராசிக்கு சந்திரன். அவர் வந்து என்ன செய்றாரு? ஒரு ராசிக்கு 8ஆம் இடத்துல உட்கார்ந்து உச்ச பலம் அடைந்து தனசானத்தை பார்க்குறார். அப்போ இது வரைக்கும் உங்களுடைய தொழிலை ரன் பண்ண முடியல, கஷ்டமாக இருக்குது, கடனாயிருச்சு, பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த தொழிலை வேற யார்ட்டாவது ஒப்படைச்சிருப்பீங்க. இனிமேல் நீங்கள் அந்த தொழிலை நீங்கள் கைப்பற்றி நீங்களே தொழில் செய்து நீங்களே வருமானத்தையும் பெறக்கூடிய வகையில் இந்த வருஷத்தில் அனைத்தும் சிறப்பாக நடக்கும். தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே வெற்றிகரமானதாக இருக்கும். எவ்வளோ இடையூறு சந்திச்சிருப்பீங்க, எவ்வளவோ நீங்கள் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டதுனால உடல் வலி, உடல் உபாதைகளாகி மருத்துவர் செலவு பண்ணியிருப்பீங்க. இனிமேல் அதெல்லாம் இருக்காது. 2026 உங்களுக்கு ஒரு ஜாக்பாட்டு வரப்பிரசாதம் தருவதாக அமைந்து விட்டது. சரிங்களா? அப்போ ஒரு 3 மாதம், இந்த 1 இல்லை 2 மாதம்தான், மார்ச் 6 வரைக்கும் பொறுமையாக இருங்க. தொழிலில் இருந்த இடைஞ்சல் எல்லாம் போயிடும். எவன் முட்டுக்கட்டை போட்டானோ அத்தனை பேர் காணாம போயிடுவானுங்க. ஏன்னா 10க்கு 8இல் சனி இருக்கிறார், ராகு இருக்கிறார். 10ஆம் இடம் என்பது உங்களுக்கு கடகராசி 10ஆம் வீடு. கடகத்திற்கு நேர் எதிரி கிரகங்கள் சனியும் ராகு. அப்போ என்ன செய்வாங்க? தொழிலை முட்டுக்கட்டை போட்டு தான் இருப்பாங்க. கடந்த ஆண்டை போன்று இந்த ஆண்டு அப்படி இருக்காது. ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக மாறப்போகின்றது. 100% வெற்றி பாதையை வகுத்து கொடுக்கக்கூடிய வகையிலே நமது துலாம் ராசினருக்கு அமைந்துவிட்டது. திருமண யோகம் வரக்கூடிய நாட்களில் அருமையாக இருக்கும். இளம் பிள்ளைகளுக்கு திருமண தடைகள் இருந்தவங்களுக்கெல்லாம் திருமண தடை விலகுகின்றது. அதனால் திருமணம் நடந்தேறும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் உடனடியாக கிடைச்சிரும். ஏற்கனவே திருமணமாக குழந்தை இல்லாமல் இருக்கவங்களுக்குலாம் குழந்தை பேர் கிடைக்கும். எப்போ கிடைக்கும்னா மார்ச் 17க்கு மேலே கிடைக்கும். சரிங்களா? அப்போ தான் குரு வக்கர நிவர்த்தி அடைஞ்சு உட்காருவார். அதுக்கு மேலே குழந்தை பேர் உறுதியாக கிடைக்கும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ரொம்ப போய் அலையாதீங்க. எல்லாமே கிரகங்கள்னால வர்றது. என்னதான் மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் கிரகங்கள் வழிவிட்டால் தான் கிடைக்கும். அதுக்கான தோஷ நிவர்த்திகளை செய்யணும். ஒரு உதாரணம், குரு வக்கரமாக இருக்கார் 9ஆம் இடத்துல துலாமுக்கு குழந்தை வேணும், என்ன செய்யணும்? திருச்செந்தூருக்கு போங்க, அதான் குருஸ்தலம். ஒரு நேர்த்தி கடனை வைங்க, எனக்கு குழந்தை பெறணும்னு சொல்லி கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. குழந்தை பிறந்து முடிச்சோன்னா கோயிலில் போய் குழந்தைய காட்டிட்டு வாங்க. அங்கே உள்ள இல்லை ஏழாவது ஏழைப்பாளிகளுக்கு ஏதாவது உதவி செஞ்சுட்டு வாங்க, நல்லது நடக்கும். இது மாதிரி எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு நன்மை இருக்கிறது. தாய் மற்றும் தந்தை வழி உறவுகள் மூலியமாகவும் துலாமுக்கு கண்டிப்பாக நன்மை இருக்கிறது. நண்பர்கள், சொந்த பந்தங்கள் கண்டிப்பாக உதவி செய்வாங்க. பல வகையிலும் வெற்றியை தேடக்கூடிய அருமையான வாய்ப்பு உள்ளதாக இந்த வருடம் அமைந்து விட்டது. பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மனதில் தோன்றக்கூடிய அத்தனை ஆசைகளும் பூர்த்தியாகும், நிறைவேறும். வாழ்த்துக்கள். இப்பொழுது நம்முடைய துலாம் ராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு எவ்வளோ மதிப்பெண் கொடுக்கலாம்னு சொன்னாக்க, குறைந்தபட்சம் ஒரு 76 மதிப்பெண்கள் கொடுக்கலாம். ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்கள் ராசிநாதன் சிறப்பான இடத்தில் அமர்ந்து சிறப்பான பார்வை பார்த்து கொண்டிருக்கின்றார். குரு வக்கரம் என்ற நிலையிலே மட்டும் கொஞ்சம் இல்லாமல் இருந்திருந்தால் இந்த ஆண்டு என்பது 90க்கு மேலே மதிப்பெண்கள் நம்ம கொடுத்துருப்போம். இருந்தாலும் நிச்சயமாக வெற்றி என்பது உறுதி. வணக்கம்.